வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகம் சார்பாக உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க. என்ன பார்த்தீங்க அப்படின்னா, தளபதி அவர்கள் வந்து பரப்புரைக்கு, அதாவது பிரச்சாரத்துக்கு செல்றதுக்கு வந்து எந்த ஒரு பாரபட்சமும் இன்றி அனுமதி வழங்க வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, நிறைவேற்ற முடியாத நிபந்தனைகளை பிற கட்சிகளுக்கு இல்லாத விதிகளை காவல்துறையினர் வந்து விதிக்கின்றனர் அப்படிங்கிற மாதிரி அந்த வழக்கில் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ அதற்கு வந்து உயர்நீதிமன்றம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு தீர்ப்பு உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன பார்த்தீங்க அப்படின்னா, அனைத்து கட்சிகளுக்கும் பொருந்தும் வகையில் விதிகளை போட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி காவல்துறையினருக்கு வந்து உத்தரவு வந்து பிறப்பித்திருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கட்சிகளுக்குமே வந்து எந்த ஒரு நிபந்தனைகளும் பாரபட்சமும் இல்லாமல் இருக்குது. பட் ஆனால் தாவேக்காவுக்கு மட்டும் பாரபட்சம் இருக்குது அப்படிங்கிறத திருச்சிக்கு பெர்மிஷன் வாங்கும் போதே வந்து அதை நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இருபத்தி மூணு நிபந்தனைகள் கொடுத்துருந்தாங்க. இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா நாகையில் நடக்க போகிறது கூட, திருவாரூரில் நடக்க போகிறது கூட இருபத்தைந்து நிபந்தனைகளை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் சேர்த்து தான் வந்து இந்த வழக்கு வந்து தொடுத்திருந்தாங்க உயர்நீதிமன்றத்தில். அதுக்கு வந்து உயர்நீதிமன்றம் வந்து இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு உத்தரவு கொடுத்துருக்கு. ஸோ அதனால் எல்லா கட்சிகளுக்கும் என்ன ஃபாலோ பண்ணுறோமோ அதை தான் இந்த கட்சிக்குமே ஃபாலோ பண்ணும். ஸோ காமனாக வந்து அவங்க சொல்லியிருக்கிறது எல்லா கட்சிகளுக்குமே ஒரு பொதுவான ஒரு ரூல்ஸை வந்து செட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி உயர்நீதிமன்றம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த வழக்கை வந்து ஏற்றிருக்காங்க. ஸோ அதற்கான உத்தரவையும் வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ திருச்சியில் வந்து இந்த பெர்மிஷன் கேட்கும்போது தான் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சுது. ஸோ அதை வந்து பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டிலே பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. கிடைக்குமா கிடைக்காதாங்கிற மாதிரி லாஸ்ட் மினிட் வர இருந்துச்சு. ஸோ அதனால தான் ஒட்டுமொத்த ஷெட்யூலுமே தளபதி அவர்கள் ரிலீஸ் பண்ணி ஒட்டுமொத்தமாக வந்து இதுக்குன்னு ஒரு வழக்கை தொடர்ந்து ஸோ பெர்மிஷனையும் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த வழக்கு தான் வந்து இப்போ வந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமாக குறிப்பிடப்பட்ட நிபந்தனைகளை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ எல்லா கட்சிகளும் கொடுக்கறது தானே அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க நீதிபதி அவர்கள். ஸோ அந்த வந்து சொல்லும்போது பார்த்திங்க அப்படின்னா சில நிபந்தனைகள் வந்து எங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு தான் இந்த ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இனிமேல் வந்து சுமூகமாக பிரச்சாரத்துக்கு வந்து அனுமதி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.